IPL-இல் வரலாற்று படைத்த ஜஸ்பிரித் பும்ரா மலிங்காவின் சாதனை முறியடிப்பு. IPL வரலாற்றில் ஜஸ்பிரித் பும்ரா புதிய சாதனையை படைத்துள்ளார். 2025 IPL சீசனில் மும்பை மற்றும் லக்னோ ASG அணிகளுக்கு இடையே வான்கடே மைதானத்தில் இன்று ஏப்ரல் 27 நடைபெற்ற போட்டியில் ஜஸ்பிரித் பும்ரா வரலாற்றில் ஒரு முக்கியமான இடத்தை பிடித்தார். ஜஸ்பிரித் பும்ரா லசித் மலிங்காவின் 14 வருட பழமையான சாதனையை முறியடித்துள்ளார். பும்ரா இந்த போட்டியில் மூன்றாம் ஓவரில் முன்னணி பேட்டர் ஏடன் மார்கரம் விக்கெட்டை கைப்பற்றினார். இதன் மூலம் பும்ரா மும்பை இந்தியன்ஸ் அணியின் IPL வரலாற்றில் மிக அதிக விக்கெட்டுகளை பெற்ற பந்துவீச்சாளராக சாதனை படைத்துள்ளார். அவர் இப்போது 171 விக்கெட்டுகளை பெற்றுள்ளார். இது 2011 முதல் இந்த ரெக்கார்டை வைத்திருந்த லசித் மலிங்காவின் சாதனையை முறியடித்தது. இது மட்டுமின்றி பும்ரா IPL வரலாற்றில் ஒரே அணிக்கான அதிக விக்கெட்டுகளை பெற்ற பாசருடன் இணைந்துள்ளார்.